குல தொல்லடியேன் உனபாதம். இல்ல நான் வந்து என்ன ஏதோ புதுசா வந்திருக்கேன், இவனை வந்து சேர்த்துக்கலாமா வேண்டாமான்னு நீ யோசிக்கிறதுக்கு ஏதாவதா? குல தொல்லடியேன்னா நான் காலகாலமா உன்னுடைய வந்து அடியேன் இல்லையா, உனக்கு வந்து நான் வந்து உன்னுடைய பக்தன் இல்லையா, எவ்வளவு காலமாக எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் அப்படின்னு எங்க அப்பா, அதுக்கு எங்க தாத்தா, எங்க கொள்ளு தாத்தா, அவருக்கும் அப்பான்னு நாங்க பரம்பரையா ஏழு தலைமுறை, அதுக்கு முன்னாடி ஏழு தலைமுறைன்னு உனக்கே ஆட்பட்டு இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் எல்லோரும் பரம்பரை பரம்பரையா. பெருமாள் போனா பாப்பறான். இப்ப thirupathi போனேன்னா பெருமாள் போன உடனே ஆஹா இவனுடைய பேரன் வந்திருக்கானே அப்படின்னு பாப்பாராம். நம்ம அப்பா போயிருப்பார் thirupathi க்கு, நம்ம தாத்தா போயிருப்பார் thirupathi க்கு, இன்னார் பேரன் வந்திருக்கானேன்னு நம்மளை அப்படி பாப்பறான். நாதமுனிகள் பேரனோ அப்படின்னுட்டு கேட்டாராம் ரங்கநாதர். அப்படி பெருமாள் பார்ப்பறான் அந்த மாதிரி நம்மளை. குல தொல்லடியேன் உனபாதம். இல்ல நான் வந்து என்ன ஏதோ புதுசா வந்திருக்கேன், இவனை வந்து சேர்த்துக்கலாமா வேண்டாமான்னு நீ யோசிக்கிறதுக்கு ஏதாவதா? குல தொல்லடியேன்னா நான் காலகாலமா உன்னுடைய வந்து அடியேன் இல்லையா, உனக்கு வந்து நான் வந்து உன்னுடைய பக்தன் இல்லையா, எவ்வளவு காலமாக எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் அப்படின்னு எங்க அப்பா, அதுக்கு எங்க தாத்தா, எங்க கொள்ளு தாத்தா, அவருக்கும் அப்பான்னு நாங்க பரம்பரையா ஏழு தலைமுறை, அதுக்கு முன்னாடி ஏழு தலைமுறைன்னு உனக்கே ஆட்பட்டு இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் எல்லோரும் பரம்பரை பரம்பரையா. பெருமாள் போனா பாப்பறான். இப்ப thirupathi போனேன்னா பெருமாள் போன உடனே ஆஹா இவனுடைய பேரன் வந்திருக்கானே அப்படின்னு பாப்பாராம். நம்ம அப்பா போயிருப்பார் thirupathi க்கு, நம்ம தாத்தா போயிருப்பார் thirupathi க்கு, இன்னார் பேரன் வந்திருக்கானேன்னு நம்மளை அப்படி பாப்பறான். நாதமுனிகள் பேரனோ அப்படின்னுட்டு கேட்டாராம் ரங்கநாதர். அப்படி பெருமாள் பார்ப்பறான் அந்த மாதிரி நம்மளை.